இன்னொரு முக்கிய அறிவிப்பை உங்களுக்கு சொல்லுகிறேன். கட்சியினுடைய தலைவர் அன்புமணிக்கு ஐம்பது தொகுதியில் ஆயிரம் இன்ட்டு நூறு, ஆயிரம் இன்ட்டு நூறு, ஐம்பது தொகுதியில் வெற்றி பெறணும்னா ஒரு நல்ல இளைஞர் மாநில இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன். மேலே வாப்பா, இருக்காரா முகுந்தன்? எங்கப்பா முகுந்தன்? மாநில இளைஞர் சங்க தலைவராக அறிவிக்கிறேன். அவருக்கு எல்லா வகையிலும் உதவியாக இருப்பதற்காக நான் அறிவிக்கிறேன். எங்கப்பா முகுந்தன்? இல்லையா? முகுந்தன் போயிட்டாங்க. அதனால் இன்றையிலிருந்து அவர் அந்த பொறுப்பை ஏற்று மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமாம்,
எனக்கெல்லாம் வேணாம். இப்போ அவனுக்கு இப்போ தான் நாலு மாதம் வந்தான் கட்சியில், நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? இருக்குது என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியாக பண்ணுங்க. அதான் நான் சொன்னேன், களத்தில் நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையாக வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்பில் போட்டு
நான் சொல்கிறது தான் நான் சொல்கிறது தான் கேட்கணும்.
ஏ நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் பண்ணுங்க,
யாராக இருந்தாலும் நான் சொல்கிறது தான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்கள் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க.
புரியுதா? நான் சொல்கிறத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டு போறேன்.
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்கிறத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது.
அது சரி, அது சரி.
என்ன சரின்னா சரி, போ. அப்போ முகுந்தன் மீண்டும் சொல்கிறேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
குடும்பத்தில் இன்னொன்று போடு, குடும்பத்தில் வச்சுக்கிட்டு அருமையாக
அவ்வளோ நன்றி. யார் சொல்கிறது?
நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார். இந்த
அதாவது சென்னையில் பனையூரில் எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சுருக்கிறேன். ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்கே வந்து எல்லாம் என்னை பார்க்கலாம். பனையூரில், சென்னை பனையூரில் அலுவலகம் ஒன்று திறந்துருக்குது. மூணாவது தெருவில் வச்சுருக்குது. ஃபோன் நம்பர் என்ன? ஃபோன் நம்பர்
மீண்டும் சொல்லுகிறேன், உங்களுக்கு மாநில இளைஞர் இளைஞர் சங்க தலைவர் முகுந்தன், பரசுராமன் Mukundan.
ஃபோன் நம்பர் என்ன? Four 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 six zero six zero six two eight. இது குறிச்சிக்கங்க. என்ன எங்கன்னா தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வந்து எப்போனா பார்க்கலாங்க.
அலுவலகம் இன்னொரு அலுவலகம் திறந்துக்க, நடத்து நடத்துன்னு தானே சொல்கிறேன், நடத்துக.
நன்றி.
அவர் உனக்கு உதவியாக இருக்க போகிறாரு, முகுந்தன் உனக்கு உதவியாக இருக்க போகிறாரு. அதனால் இதை யாரும் மாற்ற முடியாது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னா அவ்வளோதான், வேற என்ன சொல்ல முடியும்? முகுந்தன் தலைவர். நான் நான் சொல்கிறது தான் கேட்கணும். நான் ஆரம்பித்த கட்சி, நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் செய்யணும் எல்லாரும். அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள். யாராக இருந்தாலும் விருப்பம் இல்லாதவர்கள், என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம். நன்றி. யாரோ சொல்றது.
நிறைவாக கூட்டம் நிறைவு பெறுகிறது. நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார் இந்த பொதுக்குழுவை நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் அவர்கள்.